எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன். ஆமென். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன். நமக்கு இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நமக்கு ஆலோசனை தேவைப்படுகிறது. ஆலோசனை தேவைப்படுகிறது. இன்னைக்கு தவறான ஆலோசனைகளை கேட்டு மக்கள் இன்னைக்கு ஏமாந்து போகிறார்கள். தவறான ஆலோசனைகளை கேட்டு இன்னைக்கு மோசம் போகிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நமக்கு சரியான ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடியவர் ஆண்டவராக இயேசு மாத்திரமே. ஆமென். ஆமாம், மெய் ஆலோசனை ஞானமும் மெய் ஆலோசனை அவரிடத்தில் தான் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் அவர் ஆலோசனை தரக்கூடியவராக இருக்கிறார். நாம் எப்படி வாழணும், எப்படி நடக்கணும், எப்படி ஜீவிக்கணும், என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது என்று சொல்லி நம்முடைய ஒவ்வொரு ஸ்டெப்லையும், நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நமக்கு தெய்வம் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். நாம் நம்புகிற தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் ஒவ்வொருடைய கட்டத்திலும் நமக்கு வேண்டிய ஆலோசனைகளை, சரியான ஆலோசனைகளை கொடுத்து தேவன் உங்களை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கிறார். மனிதனுடைய ஆலோசனை, தவறான ஆலோசனைகளை கேட்கும் பொழுது மக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் தடம் புரளுகிறார்கள். அல்லேலூயா. ஆனால் தேவனிடத்திலிருந்து வருகிற ஆலோசனை சரியான ஒரு ஆலோசனை.